இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு மசாலா கறி தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வந்து சப்பாத்திக்கு, பூரிக்கு, தோசைக்கெலாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் sidedish. கடாயில் 2 ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன், காயட்டும். கடுகு போட்டிருக்கேன், வெடிக்கட்டும். வெடித்த பிறகு நம்ம தாளிக்கலாம். வெடிக்குது, நம்ம வெங்காயத்தை போட்டுடலாம். நான் வந்து 2 பெரிய வெங்காயம் போட்டிருக்கிறேன், மீடியம் சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் போட்டிருக்கிறேன். வந்து இப்படியே நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ நல்லாயிருக்கும். பொடிசாக கட் பண்ண வேணாம், இப்படி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. இந்த கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு போடுறேன். இவ்வளோ வதங்கினா போதும். இப்போ இஞ்சி பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். பேஸ்ட் போட வேண்டாம், நசுக்கி போடுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி, சின்ன தக்காளியாக தான் 2 தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி கொஞ்சம் லேசாக வதங்கட்டும். தக்காளி வதங்கிடுச்சு. இவ்வளோ வதங்கினா போதும். இப்போ கேரட்டு வந்து கொஞ்சம் வீட்டில் இருந்தது, ஒரு சின்ன பீஸ், அது வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த போட்டுடுறேன். இது போடுறதுனால ஒன்றும் டேஸ்ட் ஒன்றும் மாறிடாது, நல்லா தான் இருக்கும். அது ஃப்ரெஷ் பட்டாணி, இப்போ சீசன்றனால அது போடுறேன். நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பொங்கல் அப்போ தான் இந்த பட்டாணிலாம் நிறைய கிடைக்கும். பயிர் வகைகள்லாம் வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா தேவையான நேரத்தில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மஞ்சள் தூள் போடுறேன். மிளகாத்தூள் வந்து வீட்டு மிளகாத்தூள் தான் நான் போடுறேன். 4 ஸ்பூன் போடுறேன். உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கொதிக்கிட்டோம். கொதித்த பிறகு உருளைக்கிழங்கு போடலாம். மிளகாத்தூள் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சைட்லெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த நேரத்தில் வந்து 4 உருளைக்கிழங்கு, மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு இப்படி லைட்டாக 1 2 மசிச்சு போட்டுக்கோங்க. வேக வச்சு வச்சுருக்கிறேன் நான், அதை போடுறேன். இந்த நேரத்தில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். முதல்ல வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டோம். இப்போது மசாலாவுக்கான உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். நான் வந்து கரம் மசாலா போட்டிருக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் தான் போடுறேன். ப்ளெயினாக இருக்கிற கரம் மசாலா, மிளகாத்தூள்லாம் இல்லாமல். இது வீட்டில் அரைச்ச கரம் மசாலா கொஞ்சமாக போட்டால் போதும். அதை கரம் மசாலா போட்டது தெரியக்கூடாது அந்த அளவுக்கு. ஸ்பூன் சோம்புத்தூள் போடுறேன். இறக்கும்போது போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். எண்ணெய் பிரியுது பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. போதும், நம்ம இறக்கிடலாம். இப்போது இது வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, பூரிக்கு, சாதத்துக்கு கூட போட்டு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இறக்கிடுப்பா. கொத்தமல்லி தழை கடைசியில் போட்டுக்கலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஆரோக்கியமான உணவு, ஆனந்தமான வாழ்வு.